அருள்மிகு அம்பலமான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாடு இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் ஆதீன சமய நிறுவனங்களிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் தெருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று வேலூர் செய்தாப்பேட்டை தோபாசாமியில் குருபூசை விழா நம் தலைமையில் நடைபெறுகின்றது அதிலும் வாய்ப்பானவர்கள் நேரடியிலும் நேரடியாகவும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் கவாய் எனகத் திரளைய போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தங்கடனுடைய ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையைப் பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்